பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Foodie Tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய Foodie Tamizha சேனலில் நிறைய ஹெல்த் கஞ்சி மிக்ஸ் வந்து ப்ரீமிக்ஸாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா தூயமல்லி அரிசி வெந்தய கஞ்சி Premix செய்ய போகிறோங்க. இது எப்படி கஞ்சி செய்யறது நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கேட்குறது எனக்கு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், நாங்கள் ரொம்ப வயசானவங்க, எங்களால் இந்த ப்ரிப்பேர்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி நிறைய நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியும் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய கஞ்சி Premix தான் நம்ம செய்ய போகிறோம். தூயமல்லி அரிசினாவே ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ளது எல்லோருக்கும் தெரியும். அது கூட பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து எல்லோருமே எடுத்துக்கக்கூடியது. அது சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்பவே நல்லது. சுகரை கட்டுப்படுத்துறதுக்கு வெந்தயம் ரொம்ப நல்லது. இது ரெண்டும் சேர்த்து நம்ம வந்து வெந்தய கஞ்சி ப்ரீமிக்ஸாக வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அது எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
தூயமல்லி அரிசி கஞ்சி வைக்கிறதுக்கு நம்ம 1 கிலோ தூயமல்லி அரிசி எடுத்திருக்கோங்க. இந்த தூயமல்லி அரிசிங்கிறது பாரம்பரிய அரிசி வகையை சேர்ந்தது தான். ஆனால் நார்மலாக நம்மளுடைய அரிசி மாதிரியே இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து இளநீருக்கு ஈக்குவலாக இருக்குங்க டேஸ்ட்டு. இதோட ஹெல்த் பெனிஃபிட்டும் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த தூயமல்லி அரிசியை நம்ம வந்து நல்லா கழுவிட்டு காய போடலாம். இது ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதை நல்லா கழுவிட்டு காய போடலாம். அடுத்ததாக வந்து வெந்தயம் வந்து 50 கிராம் எடுத்துருக்கோங்க. இந்த வெந்தயத்தை வந்து ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். இது கழுவி காய போட்டால் இதாகாது. நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் காய வச்சு எடுக்கணுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வந்திருக்கோம். இப்போ தூயமல்லி அரிசியை நல்லா 3 முறை 4 முறை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்துட்டு அப்படியே ஒரு காட்டன் துணியில் போட்டுட்டு நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக நம்ம ஊற வச்ச வெந்தயத்தை தனியாக காய போட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டுமே காட்டன் துணியில் போட்டாச்சு. இது வெயிலில் வந்து காய வச்சுக்கலாம். ஈவினிங் வரைக்கும் காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். தூயமல்லி அரிசி வெந்தய கஞ்சி Premix செய்யறதுக்கு நம்ம தூயமல்லி அரிசியை நம்ம கழுவிட்டு நேற்று காய போட்டிருந்தாங்க. அது நல்லா காஞ்சி வந்திருக்குது. அது போலவே வெந்தயத்தை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதையும் நம்ம காய போட்டு எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டுமே நல்லா காஞ்சி வந்திருக்கு. இப்போ இதை வச்சுட்டு எப்படி கஞ்சி Premix பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டுமே லேசாக வறுக்கணும். எதுக்காக நம்ம வறுக்கிறோம் அப்படின்னா, இது ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸ் வரைக்குமே நம்ம வெளியவே வச்சு ஸ்டோர் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் ஈரம் இருந்தாலோ இல்லை அரிசிக்குள்ளே ஈரம் இருந்தாலோ லேசாக வறுக்கும் பொழுது அந்த ஈரம் போயிடும். அதனால் இது லேசாக வந்து ரெண்டுமே வறுத்து எடுத்துக்கலாம். அரிசியை நான் 2 முறை வறுத்துக்கிறேன். 1 கிலோ அரிசிங்கனால நான் பாதி பாதியாக போட்டு வறுத்துக்கிறேன். இந்த அரிசி வந்து பொரியக்கூடாதுங்க. கை பொறுக்காத அளவு இந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அடுத்ததாக வெந்தயத்தையும் லேசாக வறுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச வெந்தயமும் அரிசியும் சூடாக ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. 1 2 உடையணும். நம்ம கஞ்சி குடிப்போம் பாருங்களேன், ஒரு அரிசி வந்து 4ஆக உடையணும். அந்த மாதிரி மட்டும் அரைச்சிக்கலாம். இது நல்லா சூடு ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தூயமல்லி அரிசி வெந்தய கஞ்சி நம்ம Premix வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது 3 மந்த்ஸ் வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாம். இது யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு சொன்னோம்னா, கை குழந்தையை வச்சுருக்க பெண்களுக்கும் சரி, வயதானவர்கள், ரொம்ப வயதானவங்க எங்களால் எந்திரிச்சு எந்த வேலையும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி Premix இருந்தால் சீக்கிரமாக நம்ம வந்து கஞ்சி வச்சு குடிக்க முடியும். அதே போல் பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், எல்லோருக்குமே ரொம்ப பயன்படக்கூடியது இந்த ப்ரீமிக்ஸுங்க. இதோட பெனிஃபிட் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லணும். தூயமல்லி அரிசி அப்படின்னு சொன்னாவே அதோட பெனிஃபிட் நிறையவே இருக்குது. நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, உடலை வலுவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, நரம்பு மண்டலத்தை வலுவாக்கும்னு சொல்லுவாங்க. உடல் வலிமையாக இருந்தால் தான் நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியும். உடலை வலுவாக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, நார்ச்சத்து அதிகம் இருக்கிறனால சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த அரிசியில் சமைக்கிற உணவு வந்து எளிதில் ஜீரணமாகக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அது மட்டும் கிடையாது, சரும சுருக்கம், அதாவது வயதாகும் பொழுது வயது முதிரும் பொழுது நமக்கு தோலெல்லாம் சுருக்கம் வரும் பாருங்க, அந்த சுருக்கத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அதாவது சரும சுருக்கம் மட்டும் கிடையாது, உள் உறுப்புகளுடைய இளமையை காக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. நம்ம எப்படி வந்து மேலே இருக்கக்கூடிய சருமம் வந்து தோல் வந்து சுருங்குதோ அதுபோல் உள்ளே இருக்கிற உறுப்புகளும் சுருங்குன்னு சொல்லுவாங்க. அதை வந்து இளமையாக வச்சுக்கிறதுக்கு, அதை வந்து காக்கிறதுக்கு பெரிதும் உதவியாக இருக்கிறது இந்த தூயமல்லி அரிசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் கொண்ட தூயமல்லி அரிசியை நம்ம அன்றாட உணவில் ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துக்கலாம். நம்ம சாதமாக கூட எடுத்துக்கலாங்க. இது எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. நம்ம சாதாரணமாக சாப்பிடக்கூடிய பொன்னி அரிசியோ ஏதாவது ஒரு அரிசி நம்ம வடித்து சாப்பிடுவோம். அதுக்கு பதிலாக இந்த அரிசியை நம்ம வடித்து சாப்பிடலாம். இந்த அரிசி சாதத்தில் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாள் சாப்பிடும்போது இளநீர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி அரிசியாக நம்ம சாதமாக எடுத்துக்கலைன்னா இந்த மாதிரி கஞ்சியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக இது வந்து உடல் வளர்ச்சிக்கும் மன வளர்ச்சிக்கும் மேம்படுத்தக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே நல்லா இருந்தால் தானேங்க நம்ம நல்லா இருக்க முடியும். அதனால் அந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட் இல்லை இந்த தூய மல்லி அரிசியை வந்து நீங்கள் அன்றாட உணவில் ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் பயன்படுத்துங்க. முடியாதவங்க வயதானவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நம்ம வெந்தயம் கலந்துருக்கோம். வெந்தயத்தோட பெனிஃபிட்டும் எல்லோருக்குமே தெரியும். உடல் குளிர்ச்சி ஃபஸ்ட்டு ஆகுங்க. உடல் குளிர்ச்சி ஆகுனா வெந்தயத்தை சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதே போல் சுகர் பேஷண்ட்டுக்கு அதிகமாக வந்து வெந்தயத்தை வந்து சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த அரிசியிலே பார்த்தீங்கன்னா பித்தத்தை தணிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. வாந்தி மயக்கம் இந்த மாதிரி இருந்ததுன்னா இதை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது வாத பித்த கபம் வந்து சரிசமமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வெந்தயம் சரி, அதுக்கான தூயமல்லி அரிசி ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ளது. இதை நம்ம ப்ரீமிக்ஸாக ரெடி பண்ணியாச்சு. இதை வச்சு நம்ம சிம்பிளாக எப்படி கஞ்சி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பில் வந்து தூயமல்லி அரிசி கஞ்சி Premix எடுத்திருக்கோம். நீங்கள் ஒரு கப் எடுத்தாலும் சரி, சின்னதாக ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஏதாவது ஒரு அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பில் எடுத்திருக்கேன். அதை வந்து அப்படியே டைரெக்டாக குக்கரில் சேர்த்துறணும். அது கூட 4 கப்பு தண்ணி சேர்க்கணும். லேசாக அப்படி கலந்துட்டு வரணும். உடனே மூடி போட்டிங்கன்னா அந்த அரிசி எல்லாம் உள்ளே வந்து அப்படியே பிடிச்சிக்கும், தீஞ்சு போயிடும். அதனால் ஒரு இந்த மாதிரி கலந்துக்கலாம். ஒரு கொதி வர வரைக்கும் இப்படி கலந்துக்கலாம். வெந்தயம் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். அதனால் வெந்தயம் இவ்வளோ வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 25 கிராம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் எனக்கு வெந்தயம் சேர்த்துருந்தாலும் நல்லா இருக்கும்னா 100 கிராம் வரைக்குமே சேர்த்துக்கலாம். இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொதி வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குக்கர் மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த கஞ்சி வந்து இந்த அளவுக்கு கொலையாக வெந்து வந்திருக்கு. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றுனோம்னா குக்கர் விசில் வரும்போது வெளியே போகும். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு இதில் வந்து ஒரு 2 டம்ளர் சுடு தண்ணி வச்சு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம கஞ்சி திக்காக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாம். இல்லை கஞ்சி கொஞ்சம் குடிக்கிற மாதிரி டம்ளரில் குடிக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாம். தாளிப்பு செய்யறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், அது கூட ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படி பிளைனாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த கஞ்சியை அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்காக வேணும்னா நம்ம வந்து இந்த பதத்துக்கு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி கலந்து நம்ம குடிச்சிக்கலாம். அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணுங்கிறதுக்காக நான் இப்போ ஒரு தாளிப்பு சேர்த்துருக்கேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதை ஊற்றி தாளிச்சிக்கலாம். எப்பயுமே நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எவ்வளோ ஹெல்த்தியாக கொடுத்தாலும் அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கான்னு தான் பார்க்குறோம். அதனால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த தாளிப்பு சேர்த்துறோம். இந்த வெங்காயம், சீரகம், அந்த தாளிப்பு வந்து இன்னும் குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததா வெந்தயத்தோட சுவை வந்து நமக்கு தெரியும். அது தெரியாம வேணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் அரைச்சி சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் பால் ஒரு மூடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கஞ்சியில் நம்ம தேவைப்படுற தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயுமே இளமையாக இருக்கணும்னு சொன்னால் மட்டும் பத்தாதுங்க. நம்மளுடைய உடல் உறுப்புகளும், அதாவது உள் உறுப்புகளும் வந்து இளமையாக இருக்கணும். அதுக்கு வந்து தூயமல்லி அரிசியை நம்ம தினந்தோறும் நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அந்த வந்து எல்லோருக்குமே நம்ம நினப்பு வந்து நம்ம இளமையாக இருக்கணும்னு தான் நினைப்போம். அதுவும் பார்த்திங்கன்னா தோல் சுருக்கம் வரக்கூடாதுன்னு நினைப்போம். இது எல்லாத்துக்குமே சரி, உடல் உள்ளுறுப்புகளும் சரி இளமையாக வச்சுக்கிறதுக்கு இந்த கஞ்சி ப்ரீமிக்ஸை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் கஞ்சி ரெடி பண்ணிக்க முடியும். யார் வேணாலும் எப்போ வேணாலும் நம்ம அதை செஞ்சுக்க முடியுங்க. இந்த கஞ்சி ப்ரீமிக்ஸை நம்ம ப்ளைனான கஞ்சியாகவும் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி டேஸ்ட்டுக்கு தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடலாம். இன்னும் ரொம்ப டேஸ்டியாக வேணும், நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே இதுதான் எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் கேரட்டு, பீன்ஸு அல்லது எந்த காய்கறிகள் வேணும்னாலும் நீங்கள் அதை வதக்கிட்டு இதில் சேர்த்து குடிக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பூ, அதாவது தேங்காய் துருவி இதில் சேர்த்து குடிக்கலாம். எப்படி வேணாலும் இந்த கஞ்சியை எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கஞ்சி எப்படி இருந்துச்சு, இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நிறைய பேர் எங்ககிட்ட சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கக்கூடிய தூயமல்லி அரிசி வெந்தய கஞ்சி ப்ரீமிக்ஸும் அதுக்கூட வந்து கஞ்சியும் செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.